A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து ராஜ் ரிலேட்டடாக இருக்க கொஞ்சம் கமிட்டி வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை வந்து அரசியல் அங்கீகாரத்துக்கு அப்புறம் வந்து ஸோ என்னென்ன வகையான கமிட்டி வந்து இது ரிலேட்டடாக வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம், சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கமிட்டி வந்து பாருங்கள். பஞ்சாயத்து அமைப்பிற்கான அதிகார பகிர்வு கமிட்டி பார்த்திங்கன்னா லலித் மாத்தூர் அவருடைய தலைமையில் வந்து அமைச்சிருப்பாங்க. எந்த வருடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஆதார நிலையில் இருந்து சீரமைத்தல். ஸோ இந்த கமிட்டி பார்த்திங்கன்னா வி ராமச்சந்திரன் அவருடைய தலைமையில் வந்து அமைச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி ஐந்தில், சரிங்களா? அடுத்து பாருங்கள், திட்டமிடல் பணிக்குழு மாவட்ட திட்டமிடல் கையேடு தயாரித்தல். இது வந்து யாருடைய தலைமையில் அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ராஜ்வந்த் சந்து அவருடைய தலைமையில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், டிஆர்டிஏ மறுசீரமைத்தல் கமிட்டி. ஸோ இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா ராமச்சந்திரன் அவருடைய தலைமையில் தான் வந்து அமைச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி பத்தில். ஸோ அடுத்து பாருங்கள், அடிப்படை தேவைகளை மக்களுக்கு திறன்பட வழங்க பஞ்சாயத்து செயல்திறனை மேம்படுத்துதல். ஸோ இந்த கமிட்டி பார்த்திங்கன்னா மணிஷ் சங்கர் ஐயர் ஸோ அவருடைய தலைமையில் வந்து அமைச்சிருப்பாங்க. எந்த வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் நிர்வாகம் குறித்த ஆய்வு பார்த்திங்கன்னா ஸோ யாருடைய தலைமையில் வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஹிந்தர் சிங்கா அவருடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து நடந்துச்சு, சரிங்களா? ஸோ இந்த பஞ்சாயத்து ராஜ் கமிட்டிகள் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பஞ்சாயத்து ராஜ் இந்த ஆய்வு குழுக்கள் கொஞ்சம் இருக்குது. அது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த சரியான இணை தவறான இணை அதில் வந்து நிறைய வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம பஞ்சாயத்து ராஜ் ஆய்வு குழுக்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.